எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
இந்த வீடியோவில் சனிப்பெயர்ச்சி 2025, அதாவது சனிப்பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025வது வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி. இன்னைக்கு இந்த தேதியில சனி பகவான் குரு பகவானோட வீடான மீன ராசிக்கு போக போறாரு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 3, 2027 வரைக்கும் 2.5 வருஷம் அங்கதான் இருக்க போறாரு. இந்த சனி பகவானோட பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் வந்து தன்னோட சொந்த வீட்டிலேருந்து குரு பகவானோட வீட்டுக்கு, பகை வீட்டுக்கு போறார். இதனால யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் கிடைக்க போகுது, சனியோட பார்வையில யார் யாரெல்லாம் மாட்ட போறா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம துல்லியமா பார்த்துருவோம். துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி பகவானோட பெயர்ச்சி 2025 எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு 5வது வீட்டில் சனி பகவான் இருந்தார். அதாவது கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சம சனி அப்படின்னு சொல்லுவோம். இந்த 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். இருந்தாலும் கூட அந்த சனி பகவானோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 7, 11, 2 இந்த 3 வீட்டில் விழுந்து போச்சு. அதாவது ரொம்ப சில சோதனைகளை கொடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள். ஏன்னா சனி பகவானோட பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு 7வது வீட்டில் விழுந்திருக்கு அப்படின்னாலே குடும்ப உறவுகளை பாதிச்சிருக்கும். திருமணமான தம்பதிகளுக்குள்ள சண்டை சச்சரவு, எப்ப பார்த்தாலும் பஞ்சாயத்து, இப்படிதான் இருந்திருக்கும். ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை, தினம் மனக்கசப்பு தான். ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பேசிக்கிட்டு கணவன் மனைவி உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பேசுனா அது 20 நிமிஷம் சண்டையில தான் போகுமே தவிர சந்தோஷமா 10 நிமிஷம் உட்காந்தோம் பேசணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்காது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த காதல் உறவுகள்லையும் கை வச்சிருப்பார். காதலர்கள்லாம் பிரிஞ்சு போயிருந்திருக்கலாம், காதல் உறவுகள் திருமண உறவாக மாறாமல் போயிருக்கலாம். அது மாதிரி கூட்டு தொழிலால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். கூட்டு தொழில் அப்படிங்கிறது கூட்டாளிகள் உங்களை ஏமாத்திட்டு போயிருக்கலாம், உங்களுக்கான பங்கு உங்களுக்கு வந்திருக்காது. இல்லை கூட்டு தொழில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நட்டம் அடைஞ்சு காசை விட்டுட்டு தெருவுக்கு வந்திருக்கலாம். இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். அதோட 11ஐயும் அவர் பார்த்து லாபத்தையும் கெடுத்துட்டார் இல்லையா? அதனால எந்த தொழில் செஞ்சாலுமே பெருசாக முன்னுக்கு வந்திருக்க முடியாது. ஏதோ நானும் எண்ணெயை தடவிட்டு மண்ணில் புரட்டு தான் பார்க்குறேன், ஒரு மண்ணு கூட ஒட்ட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ரெண்டாவது வீட்டையும் சனி பார்த்துட்டாரு. குடும்பஸ்தானம், தனவாக்கு குடும்பஸ்தானம், அதாவது நம்ம பேச்சே நமக்கு எதிரியாக இருந்திருக்கும். அது மாதிரி ஒரு அமைப்பையும் கொடுத்துட்டாரு. குடும்ப உறவுகள்லையும் பெருசாக எந்த பாதிப்பு அப்படிங்கிறதும் இல்லைன்னாலும் கூட சின்ன சின்ன பாதிப்புக்கு பஞ்சமே இல்லை. தினம் ஒரு பஞ்சாயத்து தான். அது மாதிரி திருமண தடை அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாரு. ஒரு 5ஆம் இடத்துல இருந்தார் இல்லையா, புத்திரஸ்தானம், பிள்ளைகள் வழியில ஏகப்பட்ட செலவுகள், பிள்ளைங்க ஒரு பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்திருக்கும்.
இருந்தாலும் கூட குலதெய்வ அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு இருந்திருக்கும். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும்போது முன்னோர்களுடைய அருள், குலதெய்வத்தோட அருள் இருந்து உங்களை கொஞ்சம் காப்பாற்றி வச்சிருக்கு. இப்ப சனி பகவான் வரக்கூடிய இடத்த பார்த்துருவோம். சனி பகவான் வந்து இப்ப எங்க வரப்போறாரு அப்படின்னா 6ஆம் வீட்டுக்கு வரப்போறார். 6ஆம் வீடு அப்படிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம். கடன், நோய், பகை, எதிரிகள் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்துக்கு சனி வரார். வருக வருகன்னு வரவேற்கலாம் நீங்க சனி பகவானை. ஏன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துலயே ஒரு அற்புதமான இடம் அப்படிங்கிறது இந்த 6வது வீடு அப்படிங்கிறது தான். 6ல சனி இருக்கும்போது நம்மளோட கடந்த கால கடன்கள் எல்லாம் அடைஞ்சிரும். கடனடைய ஒரு வழி பிறக்கும். ஒரு நகை நட்டு வச்சிருக்கேன், மூக்க முடியல, வட்டி தான் கட்டிக்கிட்டு இருக்கேன், பெரிய கஷ்டமா இருக்கே அப்படின்னு அவங்களுக்கு நகை நட்டை மூட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாம். அது மாதிரி கடன் வாங்கிவிட்டேன், திரும்ப பணம் தேவை அப்படின்னா கூட அர்ஜென்ட்டுக்கு கடன் கொடுக்க கூட ஒருத்தர் இல்லை, இருக்கிற எல்லாத்திட்டையுமே வாங்கி வச்சிருக்கேன், நான் கொடுக்குறவன் தான் நிறையா இருக்கானே தவிர எனக்கு கொடுக்குற மாரி யாருமே இல்லை, நான் யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்கல, ஆனால் என்னமோ தெரியல என்னால் திரும்ப கொடுக்க முடியாத சூழலாகவே தான் இருக்கு, நம்ம ஒரு கணக்கு போட்டால் அது ஒரு கணக்கு நடக்குது அப்படி இருந்தவங்களாம் கடனை அடைச்சி கௌரவமாக வாழ ஒரு வழி பிறக்கும். உண்மையிலேயே உங்களோட கடன் ஒரு ரூபா கூட இல்லாமல் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கடனை அடைக்கிறதுக்கு வழி பிறக்கும், நிம்மதியாக இருக்கலாம். அதேமாரி எதிராளிகள் இருப்பாங்க, அவங்க எல்லாமே உங்ககிட்ட சரணடைஞ்சு போவாங்க. ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம், கூட வேலை செய்கிறவன் ஒருத்தன் நம்மளை போட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பான், நம்மளை பற்றி இல்லாதது போல சொல்லிட்டு இருப்பான். கூட்டாளியே ஒருத்தன் இருப்பான், முன்னாடி சிரித்து பேசிட்டு பின்னாடி போய் நம்மளை கவுக்கிற வேலையெல்லாம் பார்ப்பான், நம்மளை பற்றி அவதூறாக பேசுவான். இது எல்லாமே அழிஞ்சு போயிடும். நம்மளை எதுக்கிறவனுக்கு இனிமேல் எதிர்காலமே கிடையாது. அப்படி ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த ருணரோக சத்துருஸ்தான சனி. அது மாதிரி உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் நீங்கிறோம். பூர்வ புண்ணியஸ்தானத்துல சனி இருந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துல கேஸ் நடந்துகிட்டு இருக்கோம். தாய் தந்தையருக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போய் செலவு பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இனிமே அது இருக்காது. இந்த பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் எல்லாம் நீங்கி சொத்து உங்க கைக்கு வரும். அதுல ஏதோ ஒரு பாகத்தை வித்துவிட்டோம், இல்லை ஏதோ ஒரு லோனு கீனு போட்டோ கடங்கண்ணி அடைச்சிட்டு ஒரு ஊட கிட கட்டி செட்டில் ஆகக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டம். அது மாதிரி பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனை அப்படிங்கிறது இதுக்கு மேல சுத்தமா இருக்காது, நல்லபடியா இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. இதே காலகட்டத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களோட ராசிக்கு 8வது வீட்டிலேருந்து 9வது வீட்டுக்கு போறாரு. இப்ப வந்து குரு உங்களுக்கு அஷ்டமத்துல இருக்காரு. கொஞ்சம் ஆட்டி தான் படைப்பாரு. காசு பணம் 10 ரூபாய்க்கு மொடை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். வர்ற மாதிரியே தெரியும், ஆனா வராது. கடைசி வரைக்கும் நம்பி ஏமாறுற மாதிரி தான் இருந்திருக்கும். இதே இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்திலேயே குருவும் பயிற்சி ஆயிடுவாரு. குரு பயிற்சி ஆகி அற்புதமான இடத்துக்கு வந்துருவாரு. 9ஆம் இடத்துக்கு குரு வந்த பிறகு குரு பார்வையும் உங்களோட ராசிக்கே நேரடியா கிடைக்கும். அது ஒரு அற்புதமான யோக பலன். சனிப்பெயர்ச்சியும் உங்களுக்கு அற்புதம், குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு அற்புதம். அதோட சனி பகவானோட பார்வை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு மேல ரொம்ப அற்புதமா இருக்கு. சனி பகவான் வந்து உங்களோட ராசிக்கு 8, 12, 3 இந்த 3 இடத்தையும் பார்க்குறாரு. அதாவது 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு அப்படிங்கும்போது உங்களோட நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறதுக்கு உறுதி. எதையாவது நினச்சிக்கிட்டு ஒன்று கிடக்கு ஒன்று, நாளைக்கு அதை செய்யணும் இதை செய்யணும், விடிஞ்சா அந்த கடங்காரன் என்ன கேள்வி கேட்பானோ, இந்த செலவுக்கு என்ன பண்ண போறோமோ, அதுக்கு என்ன பண்ண போறோமோ அப்படின்னு சொல்லிட்டு இரவுல தூக்கம் இல்லாமல் தவிச்சவங்களுக்கெல்லாம் நிம்மதியான உறக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். உயிர் பத்தின பயம் நீங்கும். சில பேருக்கு ராத்திரில படுக்கும்போது லேசா அங்கங்க வலிக்கிற மாதிரி இருந்தா ஐயோ நமக்கு ஏதோ ஆயிடுச்சோ என்னமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு தூங்காமையே கூட கிடந்திருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த உயிர் பயம் அப்படிங்கிறது சுத்தமா நீங்கும். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதே கிடையாது. அதே மாதிரி சனி பகவானோட பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு 12ல விழுவுது. விரயஸ்தானத்துல சனி பகவானோட பார்வை விழுவும் போது விரயங்களை அடிச்சு உடைச்சிடும். தேவையற்ற விரய செலவுகள், கூட்டு தொழில் நட்டம், சொந்த தொழில நட்டம், முதல்ல போட்டு போட்டதே எடுக்க முடியல அப்படிங்கிற வேலை இனிமே உங்களுக்கு இல்லை. சுப விரய செலவுகள் அப்படிங்கிறத கொடுப்பார் சனி. அந்த இடத்த பார்த்து தேவையற்ற விரய செலவுகளை காலி பண்ணிடுவார். பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யலாம், மனம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், பிள்ளைகளுக்கு சுப சடங்குகள் செய்யலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக தான் நீங்க செலவு அப்படிங்கிறத பண்ண போறீங்க. அந்த அளவுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் உங்களை தேடி வரும். ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ராசிக்கு 3வது வீட்டுல சனி பார்வை அப்படிங்கிறது விழுவுது. இந்த 3வது வீடு அப்படிங்கிறது சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறதால சகோதர உறவுகளால பிரச்சனை வரும். சில பேருக்கு அடிதடி வரைக்கும் கூட போகலாம். அதனால கூடுமான வரைக்கும் சகோதர உறவுகளுக்குள்ள விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி சகோதர உறவுகளுக்குள்ள குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது வேண்டாம். சொத்து பாகம் பிரிக்கணும் போகணும் வரணும்னா 4 பேரை பெரிய மனுஷங்களை சொந்த பந்தங்களை வச்சு பிரிச்சுக்கிட்டு உனக்கு இது எனக்கு இது அப்படின்னு பிரிச்சுக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கத்திக்கிட்டு கிடந்துக்க வேண்டியது இல்லை. அதோட சகோதரர்கள்ட்ட கொடுத்துருந்தா சீக்கிரம் வாங்கிக்கிங்க சனி பயிற்சிக்கு முன்னாடியே. அது மாதிரி வாங்கியிருந்தா எங்கேயாவது வெளியில 10 ரூபா கூட கடன் போட்டு போகலாம். சகோதரர்கள்கிட்ட குடுக்கல் வாங்கல் வச்சுக்க கூடாது. கடன் வாங்கியிருந்தா அதை அடைச்சி விடுங்க. இதுதான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை செய்யும். அது மாதிரி கூடுமான வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. ஒரே வாசல்ல புழங்கிட்டு இருந்தா சண்டை வரும். அதே மாதிரி பக்கத்து பக்கத்து ஊடா இருந்தா கூட இது அவங்க வர நேரத்தில் நீங்க இல்லாமல், நீங்க வர நேரத்தில் அவங்க இல்லாமல் அப்படியே பாலிஷா இருந்துக்கணும். அது மாதிரி ஒரு திருவிழா, ஒரு நல்லது கெட்டதில் ஒன்று கூடி பழகிறது, இந்த லாகிரி வஸ்து பழக்கம் பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சகோதர உறவுகள் மேம்படுறதுக்கு வசதியாக இருக்கும். மற்றபடி இந்த சனிப்பெயர்ச்சி உங்களோட கடங்கண்ணியெல்லாம் அடைச்சி ஒரு கௌரவமான வாழ்க்கையை உங்களை நிச்சயமாக வாழ வைக்கும். அந்த நேரத்தில் குரு பகவானும் உங்களுக்கு துணை இருப்பார். மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக 2025 முதல் 27 வரை இருக்க போது இந்த காலகட்டத்தை பயன்படுத்திங்க. சனிப்பெயர்ச்சிக்கு முன்னாடி உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அனுமன் வழிபாடு செஞ்சுட்டு பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு சனிப்பெயர்ச்சி அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி நீராடிட்டு சனி பகவானுக்கு எழுதி பயத்துங்க. மாற்றுத்திறனாளிகள் யாருக்காவது ஒரு 9 பேருக்கு அன்னதானம் அப்படிங்கிறத செய்யுங்க. ரொம்ப அற்புதமான ஒரு எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு.